அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இம்மிடியட்டாக கால் வரும். இது நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்கா. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தியம். சில பேருக்கு இந்த இயந்திரங்களை பார்க்கும்போது இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிற சந்தேகம் வரும். நிச்சயமாக பண்ணி பாருங்கள், வெற்றி உறுதியாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அரபி இயந்திரம், ஆண் பெண் வசிய இயந்திரம். முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைச்சிருக்கு. அதாவது நம்பிக்கையோடு பண்ணவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணி இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு எந்த செலவும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயமும் ஆக போகிறதும் கிடையாது. இதை குறிப்பிட்ட நாளில் தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது, குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பென் இருந்தால் போதும். நம்பிக்கை தான் முக்கியம். முழு நம்பிக்கையோடு இதை நான் பயன்படுத்தினா எனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை முழுமையாக உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் இது வெற்றியை தரும், நிச்சயமாக நல்ல பலனை தரும். ஒயிட் கலர் பேப்பருங்க, ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் 2 கோடுகள் போடுங்க. 3 கட்டங்கள் வர மாதிரி, நீளமான கட்டங்கள் வர மாதிரி 2 கோடுகள் போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பாக்ஸில் நிரப்ப வேண்டியது ஸ்க்ரீனில் இப்போவே பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு மேலே நிரப்பணும், ரைட்லேருந்து லெஃப்ட்டு 0 1 2 3 5. அதுக்கு கீழே அரபி எழுத்து ஒன்று இருக்குது, அது அப்படியே சேம் அப்படியே அச்சாஸ்லாம் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் கீழே வாங்க. ரைட் ஹேண்ட் சைடு கீழே 9, அதுக்கப்புறம் 1, அதுக்கப்புறம் மறுபடியும் 9, அதுக்கப்புறம் 1 லெஃப்ட் ஹேண்ட் சைடு. நடுவில் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேர் எழுதுங்க. எழுதிட்டு இயந்திரத்துக்கு பின்னாடி உங்களுடைய விருப்பத்தை எழுதுங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா திரும்ப வரணும். நீங்கள் காதலிக்கிறீங்களா உங்களையும் காதலிக்கணும். நீங்கள் அவங்க மேலே ஆசைப்படுறீங்களா உங்கள் மேலேயும் அவங்க ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி மறுபடியும் அவங்க பேர் எழுதி உங்கள் விருப்பத்தை கீழே எழுதிட்டு இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எங்கே வேணும்னாலும் எரிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. உடனே வேலை செஞ்சு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசியந்திரம். முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.